நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஆசை எங்க வீட்டில் அருள் கொட்டணும் எங்க குடும்பம் ஒத்துமையா நிக்கணும் நம்ம சந்தோஷமா வாழணும் இந்த கல்பு பதறாமல் இருக்கணும் இந்த கல்புக்குள்ள எப்பயும் ஒரு குதுகுலம் இருக்கணும் இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து எக்கச்சக்கமான பணக்காரர்கள் எடுத்துக்கொண்டா அவங்க இந்த மாதிரி கல்வியுடைய அமைதியை பெற்றுட்டாங்கன்னா இல்லை பணம் இருக்குது செல்வம் இருக்குது நாலு பிள்ளைகளை பெத்து எடுத்திருப்பாங்க நாலு பிள்ளை சண்டை பிடிக்கிறத பார்த்து வாப்பா நெஞ்சு வெடிச்சு மூத்தா போயிருப்பாரு ஏன்பா இந்த சொத்து நினைச்சிருப்பாரு இந்த கல்பட அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிறோம் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துடும் பண்றான் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் அப்படின்னா கதவை திறந்து வச்சா அருள் வந்துருமா கேட்டே இல்லை அல்லாவுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும் நீங்கள் அல்லாவுக்கு நண்டு செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்கிறார் எப்படி சொல்றான் தெரியுமா அல்லா நான் இதை அதிகப்படுத்துவோம்னு சொல்லல நீங்க பிளாங்க் ஃபில் பண்ணுங்க அல்லா நமக்கு தந்த வாய்ப்பு என்ன ஃபில் நீங்க ஃபில் பண்ணுங்க உங்களுக்கு விருப்பமானதை போட்டி என்னக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் எதை இறைவா நன்மைகளை எல்லாம் அதிகப்படுத்துவேன் நம்ம பிஸ்மில்லான ஒரு பகுதி நாம தான் பண்ண போறோம் என்ன அர்த்தம் அல்லாஹின் அல்லாஹின் பேரால் மைக்க பிடிக்கிறேன் அல்லாவின் பேரால் போடுறேன் அல்லாவின் பேரால் சாப்பிடுகிறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்றா ஒரு பகுதி நாம் தான் அதுக்கு பிறகு ஃபீல் பண்றோம் பிஸ்மில்லாண்டு சுவிட்ச போடுறோம் பிஸ்மில்லாண்டு நுழைகிறோம் அந்த பிஸ்மில்லாக்கு பிறகு அந்த செயல் வருகுது இதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னால இன் ஷக்கர்தும் நீங்கள் நன்றி செலுத்தினால் ல அஸீதன்னக்கும் இதுதான் இறைவனுடைய சீக்ரெட் இறைவன் வெளிப்படுத்துறான் இந்த பூமியில நீங்க நல்ல வாழணும் என்று விரும்பினால்

அதுக்குத்தான் தான் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாத்தில் ஒரு இபாதத் இருக்குது தொழுக நோம்பு மட்டும் இல்ல அப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிங்கன்னா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன பாம்பே நினைச்சிராதீங்க அல்லாஹ் சொல்றான் வலக்கது சரஹனா லி ஜஹன்னம கதீரம் மினல் ஜின் வல் இன்ஸ் அதிகமான மனிதlerin ஜின்னையும் கொண்டு போய் நரகத்தை நிரப்புறான் ஜின்னளையும் மனிதர்களையும் அதிகமானவர்கள் நரகத்துக்காக படைக்கப்பட்டார் இரைவா அவர்கள் செய்த தப்பு என்ன

இது எப்படி நடக்க போகிறது என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமா உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் கரப்புலாரின் முதல்ல நாம யார் என்று சொல்லித் தருகிறான் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் பட்டவன் என்பதை அல்லாஹ் சொல்லித் தர நேரத்தில் சொன்னோம் ஓல் ஆதி ஆத்தி லபஹா சூர உங்களுக்கு தெரியும் ஆதி ஆத் சூராவை பரட்டிவிட்டீங்கன்னா அல்லாஹ் சொல்றான் ஒரு குதிரை இதில் பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னால் குதிரையை பத்தி எல்லாம் பேசல குதிரை லபஹா அது மூச்சரைக்கிற சத்தம் ஒப்புன்னு சத்தம் கேட்டு சிக் சிக் சிக்குன்னு சத்தம் ஒன்று கேட்கும் குதிரை ஓடுற நேரம் அந்த சத்தத்தை எல்லாம் சொல்ற மூச்சரைக்கிற அந்த சத்தத்தோட வேகமா ஓடுற குதிரை ஆனா இங்க பயன்படுத்துற வாசகம் ஆதியால் பெண் குதிரைகள் பண்மையில எல்லாம் சொல்றான் பெண் குதிரைகளை எதுக்கு அனுப்புவாங்க தெரியுமா பொம்பள குதிரைய ஆதியாத்துனா மினல் அது அதாவது எதிரி அங்க நிக்கிற நேரம் எதிரியை நோக்கி குதிரைய வேகமா அனுப்புவாங்க சூப்பர் ஸ்பீட்ல போற ஒரு குதிரை அரபுகள் குஃபார்கள் அங்க நிக்கிற நேரம் குருவான் இறங்குற நேரம் திரும்பி பார்ப்பாங்க ஏன் திரும்பி பார்ப்பாங்கன்னா நம்ம ஊர்ல இன்னைக்கு பேப்பர்ல பெரிய பொட்டை எழுத்துல கல்முனையில் ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு ஜனாதிபதி வர எல்லாரும் பேப்பரை வாய்ப்பாங்க ஏதோ ஒரு விசியாசமான ஒரு செய்தி பெருசா இருந்தா குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்னாங்க காதை பொத்துங்கன்றாங்க என்ற ஒரு அற்புதமான மெசேஜோட குருவான் ஒரு ஒரு பெரும் பிக்சரோட அல்ல அனுப்புறான் வேகமா எதிரிய டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளவு பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் எல்லாம் சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மேன் பிசினஸ் பத்தி பேசணும் அவர்கள் குதிரையோடும் ஒட்டகத்தோடும் உறவாடக்கூடியவர்கள் அதை சத்தியம் என்ன சொல்ல வர்றான் குதிரைய படைச்சத பத்தியா போய் மூறு யாத்தி கதகா அல்ல சொல்றான் அந்த குதிரையிட பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்பும் வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சிட்டோம்னா எப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயத்துக்கள் ஓத நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி நிக்கிற ஒரு பெண் குதிரைகள் வேகமா அது மூச்சரிக்கிற சத்தத்தோடு வேகமா ஓடுற ஒரு பிக்சர் அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான் ஏன் யாரா என்ன பாடம் நடத்தப்படுகிறது ஆதி ஆத்தி சூறாவில் ஃபல் முரியாத்தி கதா ஃபல் முகிராத்தி சு க ஃபல் மு ஐ முகிராத்தி அதிகாலை நேரத்துல சுபக நேரத்துல காலை நேரத்துல அந்த குதிரைகள் வேகமா விரைந்து ஓடக்கூடிய சீப்பு அதாவது எல்லா இடத்துலயும் என்ன செஞ்சுருவோம் வேகமா ஓடக்கூடிய அந்த குதிரையின் மீது சத்தியமாகன்றான் பாஞ்சு ஓடக்கூடிய குதிரை அது சொரு நபிகி அக்கா சொல்றான் அந்த இதுவும் வேகம்மா ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்க பாக்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையா குதிரை ஓடினதுக்கு அப்புறம் குதிரை போனதே தெரியாது அவ்வளவு வேகமா புழுதியை கிளப்பி விட்டு அந்த அது என்ன தெரியல சொல்லுவாராம் வேகம் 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 எதிரிய நோக்கி டாக்கெட்ல வேகமா ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொறியை கிளப்பிட்டு ஓடுறது கல்லில போய் அதனுடைய பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்புது அது ஓடுற நேரம்

அது போய் வெட்டுது அதாவது எஜமானம் வெட்டுறான் அதுக்கு மேலே இருந்து அந்த குதிரை தனக்கு கத்திப்படுமேன்னு சிந்திக்காம ஓடிச்சு இது அப்படியே சொல்லி போட்டல்ல அல்ல சொல்கிறான் இன்னல் இன்ஷா நெல் இரோ பிஹில நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நண்டு கெட்டு நடக்கிறான் முந்தி ஓதின ஆயத்துகளோடு இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தமெண்டா அல்லாஹ் சொல்கிறான் ஒரு குதிரையை தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளர்க்குற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடோட அவர் இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேக்குதுன்னு அதே மாதிரி அந்த குதிரைக்கு தீனி போட்டு வளர்த்தா அதிகாலையில போகணும் எனக்கு சுபோக கெலும்பேலான்னு குதிரை சொல்லாரு எதிரிய நோக்கி போகணும் என்ற எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளவு எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவதே அதிகாலையில எழும்பிச்சே போட்ட சாப்பாடுக்கு இப்படி நண்டு செலுத்திச்சு மனிதா நீ சுபோக்கு எலும்புனியா உனக்கு இறைவன் ஒரு டாக்கெட்டை செய்கிற நேரம் செஞ்சியா இன்னல் இன்சானல் இறப்பிகளுக்கணும் அவனுடைய ரப்புக்கு அவன் நன்றி கட்டி நடக்கிறான் இருக்கு என்ன எவிடன்ஸ் என்ன ஆதாரம் அதுக்கு அவன் தான் சாட்சி நீயே சாட்சியப்பா அதுவும் நெஜா அல்லஹுவாயினேன் ரெண்டு கண்களை உனக்கு தரவில்லையான்னு நல்லா கேட்குறான் ஒளி சாத ஒஷப்பத்தை ஒரு நாக்கு ரெண்டு உதடுகளை தரவில்லையான்னு கேட்குறான் இதெல்லாம் கேட்கறதுக்கு பதில் என்ன தெரியுமா அம்மா அல்லா நீ தந்திருக்கிறான் இது இல்ல அல்லாஹை கண்டு கொண்டு நம் சனிதா அவளை கீழே உலோணம் அல்லாவிட இல்லையாளு இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரபுலானு இப்படி அழகான பாடத்தை நடத்துறான் நீ தீனி போட்டு வர்ற குதிரை அவ்வளவு வேகமா போகுது நாலு வாள் வெட்டு வேத்தினா நீ சொல்ற இடத்துக்கு அது போகுதுண்டா உன் இறைவன் உனக்கு கட்டிலிடுற நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி நீ செய்றியா இறைவன் அல்லாஹ் ரப்புல்லாலும் நமக்கு பாடம் நடத்துறான் அல்லாஹுடைய நிலடியார்களே அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் அது சிந்தனையில் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம லைஃப்ல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு டைம் கொடுக்கிற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்தல் எப்படி இருக்கிறோம் என்பதை இருந்து பெற்றோர்கள் நான் நினைக்கிறேன் இந்த அற்புதமான ஒரு ஒரு பாடம் தாய் நேரம் ரெண்டு பேரும் கிலாகுமா கிலாகுமா ஆள் உமா அல்லது வயது முதிஞ்ச உமாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்ட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கி அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நேரம் எப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் ஒரு துவா சொல்லி தரான் என்ன கேட்கணுமா ரப்பனா ஹுமா கமா ரப்பயானி சகிரானு துவா கேட்கணும் இந்த துவாவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம் நல்லா சொல்றான் இல்ல நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முதிர்ந்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றோம் வலா தென்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முதிந்த தாயின் தகப்புன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிரும் இவங்க என்ன உளர்றாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உண்மை இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எண்பது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்களை விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் அவங்களுக்கு வே அதாவது வெளியறங்குங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன புள்ள மல ஜலம் கழிச்சிடும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் உணர்வும் இல்லை இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய ஆஜியராக இருப்பாரு வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேன்னா இல்லையான்னு அவர் மெல்ல மெல்ல புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தாய் வயிற்று வெளியே உரப்புகள் உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிடும்

நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீத்தி விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பிறநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்ப உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசு புள்ள மாதிரி அங்கேயே மலைத்தளம் கழிப்பாங்க அல்லாஹ் சொல்றா இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாரன்னு நீங்க மறந்துருவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துருவீங்க உங்களுக்கு

சங்கையாக பேசட்டுமா உம்மா... உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படி சங்கையான முறையில என்ன பண்றீங்க அப்படி பேசக்கூடாதாம் அதுக்கு பிறகல்லாம் சொல்றான் இறக்கம் என்ற ரெக்கைய தாழ்த்துங்க இப்ப அல்லாவிடம் கேட்கணுமா துவாவ ரப்பிர் ஹம் ஹுமா ரப்பிரு ஹம்ஹுமா கமா ரப்பையா நீ சதீரா யார்ல இந்த ரெண்டு பேருக்கும் நீ இறக்கன் காட்டு எப்படி இறக்கன் காட்டணும் தெரியுமா எங்களுக்கு சின்னத்துல எப்படி இறக்கன் காட்டினார்களோ எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இறக்கன் காட்டு கல்புலல்லாம் எதை எடுத்து வைக்கிறானு வரங்க துவால நீங்க சின்னத்துல இருந்து உழுவுற நேரம் நீங்க சின்னத்தில் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போன நேரம் நாலு நாள் நீங்க ஹாஸ்பிட்டல் நிக்கிற நேரம் அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம் பசியே வரல அவ்வளவு பாசத்தோடு உங்களோட இருந்தாங்களே உங்க உமா அவங்களுக்கு நன்றி கட்டு நடக்காதப்பா ரப்பர் ஹம்ஹுமா சின்னத்தில ரக்கமா ரப்பயானி சதீரா சின்னத்தில எப்படி எங்களை பார்த்தார்களோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அல்லான்னு கேட்கட்டும் இது ஏன் குருவான் இதை சொல்லுதுண்டா நாம நன்றி மறந்துருவோம் என்பதனால அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் நன்றி உள்ளவர்களாக நம்ம மாறணும் இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தகப்பன் விஷயத்தில் இப்படி இறைவன் விஷயத்துல நம்ம நம்ம நேரத்தை ஒதுக்கி ஜிக்ரி செய்யணும்

నామ పూనెకి పోరం